Welcome to Gokul Thulasi kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஸ்பைசி முட்டை கிரேவி. அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, முட்டை, அப்புறம் ஒரு இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 4 பல்லு பூண்டு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம், சோம்பு கொஞ்சம், கொத்தமல்லி, இது வந்து வெங்காயத்தாள், 2 பச்சை மிளகாய். எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிட்டு இப்போ கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன். நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். 2 பச்சை மிளகாவையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மசிஞ்சு வர்றது வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சு கொஞ்சம் கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் மிளகாத்தூளும் தனியாத்தூளும் எல்லாத்தையும் அதில் போட்டுடணும். போட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறது, பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி தான் ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. அதுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கிறேன். எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எடுத்து வச்ச வெங்காயத்தாள், கொஞ்சம் கொத்தமல்லி பொடியை நறுக்கி வச்சுட்டு அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச முட்டையை ரெண்டாக கீறி அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துட வேண்டியதுதான்.
கொஞ்சம் பரட்டி விடணும். கொஞ்சம் பரட்டி பரட்டி கொஞ்சம் செவந்த உடனே எடுக்கணுங்க. இல்லாமல் கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். கொஞ்சம் அது பச்சை வாசனையெல்லாம் அது போகிறது வரைக்கும் நல்லா கிளறி கொடுக்கணும். பாருங்க, ஸ்பைசி முட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. ஸ்பைசி முட்டை மசாலா ரெடி. இது சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, வரட்டி ரைஸ் எல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப தொட்டுக்க நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.